அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் ஒருத்தரை வசியம் பண்ண முடியவில்லை. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், எவ்வளவோ வசிய முறைகளை கையாண்டு பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு ரிசல்ட் கிடைக்கவே மாட்டேங்குது. இதுக்கு என்னத்தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிலர் கேட்குறாங்க. அவர்களுக்காக இந்த பதிவு. அவர்களுக்காக மட்டுமல்ல, எல்லோருக்கும் இந்த பதிவு. ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் கமெண்ட் பண்ணாமல் அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் மனதிற்குள் அவங்களுக்கு ஒரு அவஸ்தை இருக்கும். என்னுடைய வசிய முறைகள் வேலை செய்ய மாட்டேங்குது, நம்ம பண்ணுறோமே, நமக்கு ஏன் பலன் கிடைக்கல அப்படின்னு அவஸ்தைப்பட்டுருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த பதிவை பார்த்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த வசிய எந்திரத்தை பயன்படுத்துங்க. வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வசிய முறைகள் என்பது ஆண் பெண் வசிய முறைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியது அல்ல. வசிய முறைங்கிறது வந்து நம்முடைய உறவினர்களுக்காக, நம்முடைய அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, பிரிஞ்சு போயிட்டாங்க, பேச்சுவார்த்தை இல்லைனாக்கா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். மாமியார் மருமகளுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை இருக்குனாக்கா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், உங்கள் கணவன் மனைவியுடைய பிரச்சனை இருக்குனாக்கா பயன்படுத்தலாம். உண்மையாக காதலிக்கிறவங்க, நேசிக்கிறவங்கக்கிட்ட அடிக்கடி இடையில பிரச்சனை வருது, காதலன் சரியில்லை அல்லது காதலி சரியில்லை, திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க, பிரச்சனை பண்ணுறாங்கனாக்கா பயன்படுத்தலாம். ஒரு தலைபட்சமாக உண்மையாக நேசிக்கிறவங்க, லவ் பண்ணுறவங்க கூட பயன்படுத்தலாம். தவறான எண்ணத்தில் பயன்படுத்த வேண்டாம், பலன் தராது. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இதனால் இரவு எட்டு மணிக்கு மேலே தான் நீங்கள் பண்ணணும். இந்த வசிய முறையை இரவு எட்டு மணிக்கு நே மேலே நீங்கள் பண்ணணும். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. White colour paper, plain paper எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ, ப்ளூ கலர் பேனாவோ, ரெட்டோ, உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடட்டுமே, பண்ணலாமா வேண்டாமான்னு இருக்கும், பண்ணலாம். இப்போது ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். உங்களுக்கு நிச்சய வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வசிய முறையை, நான் வரைஞ்சி காமிக்கிற வசிய முறையை பயன்படுத்துங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாக்ஸ் போடுறேன். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
ரொம்ப சிம்பிளான மெத்தட்ஸ் தான், ஆனால் பவர் அதிகம், பலன் தரக்கூடிய ஒரு வசிய முறைகள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு செலவே இல்லாமல் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் பலன் தரக்கூடியது. மேலேருந்து ரெண்டு கோடு, கீழேருந்து ரெண்டு கோடு போட்டுருங்க. இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து ஒன்று, இங்கே மூன்று, இங்கே பதினாறு. ஒன்று மூன்று பதினாறு. இங்கே பூஜ்ஜியம், இங்கே எட்டு போடுங்க, இங்கே நாலு போடுங்க. இந்த இடத்துல ஏழு போடணும், இந்த இடத்துல பதினாலு போடணும். நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிங்கனாக்கா பலன் தராது. கடைசி கட்டம் இங்கே வாங்க, இங்கே நாற்பத்தி எட்டு போடணும். நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பெயர்கள் பின்னாடி எழுதணும், எந்திரத்துக்கு கீழே எழுதக்கூடாது. முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை எழுதுங்க. அவங்க பெண்ணாக இருந்தால் பின் போடுங்க, பின்தே போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடணும். நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆணோட பெயர் போடுங்க. பின் அப்படின்னு போடணும், பின்தே போடக்கூடாது. ஆணுக்கு பின், பெண்ணுக்கு பின்தே அப்படின்னு போடணும். அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா இங்கே போட்டிருக்கிற மாதிரி ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. போட்டு முடித்தப்போ இந்த எந்திரத்தை நீங்கள் மடிச்சுக்கோங்க. இது எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடித்தப்போ இதை வந்து பூ பூக்கிற செடி ஏதாவது இருந்தால் அது கீழே புதைச்சிருங்க. உங்கள் வீட்டில் பூந்தொட்டி இருந்தால் அதுக்குள்ளே புதைக்கலாம். உங்கள் வீட்டில் தோட்டம் இருந்தால் பூ பூக்கிற செடி எந்த பூவாக இருந்தாலும் சரி அது கீழே புதைச்சிருங்க. இல்லை வீட்டில் பூந்தொட்டி இல்லாதவங்க, செடி இல்லாதவங்க வெளியே எங்கேயாவது பார்க்கில் போய் கூட புதைக்கலாம். ரொம்பலாம் குழி தோண்ட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் கைகளால் மண்ணை விலக்கி அதுக்குள்ளார இந்த எந்திரத்தை வச்சு மூடிடுங்க. டேப் போட்டோ அல்லது கருப்பு நூலால் சுற்றியோ புதைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும். அடுத்த முறை நீங்கள் எந்த ஒரு வசிய முறையும் பயன்படுத்தாத அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, உள்ளூரோ வெளியூரோ எங்கே இருந்தாலும் சரி, உங்களை தொடர்பு கொள்வாங்க, உங்கள்கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க, பழக ஆரம்பிப்பாங்க. அற்புதமான ஒரு வசிய முறைங்க. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். ஒரே நாளில் சில பேருக்கு ரெண்டு மூணு பேருக்கு பண்ணலாமான்னு தோணும். நண்பர்களுக்காக ஒரு ஒரு மூணு நண்பர்கள் பிரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தனித்தனியாக பண்ணலாம். ஒரு நண்பருக்காக ஒன்று, இரண்டாவது ஒரு நண்பருக்காக இரண்டாவது, மூன்றாவது நண்பருக்காக மூன்று எந்திரங்கள் வரைஞ்சி ஒரே இடத்துல புதைக்கலாம். தனித்தனியாக புதைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. இந்த எந்திரத்தை பற்றி அதிகமாக சொல்ல விரும்பலை. அனுபவத்தில் வெற்றி காண்பீர்கள். நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னு. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.